Saravana sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா வண்டி வந்துக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் போன மாதிரி வீடியோ பார்த்து நிறைய பார்க்கலையா வீடியோவை. அதனால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது வண்டியில் பதினாறு வண்டி மைனஸ் ஆயிடுச்சு. வீடியோ போட்டுனே வரேன். அதுலேயும் சில வண்டியெலாம் அட்வான்ஸ் ஆகிருக்குது. செம்ம போடு போட்டுங்க சார். அதே மாதிரி ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி காசு பணத்தை விட நண்பர்கள் வந்து ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமான ஒரு இது. வண்டி பற்றி சொல்கிறேன் கேட்டுங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகிற பைசா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு. நிறைய பேர் கேட்குறாங்க லொக்கேஷன் கேட்டேனாக்கா வெறும் வேலூர் மட்டும் சொல்லிடுறேன், வேலூர் டு சென்னை சொல்லிடுறேன். அதனால் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நீ எங்கே வந்தாலும் ஆற்காடு வந்து கேட்டினாக்கா நம்மளுக்கு பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் காசு இடம் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இங்கேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேலூர். வேலூரில் பார்த்தீங்கன்னாக்கா போன ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ஃபங்க்ஷன். நான் வரல, ஞாயிற்றுக்கிழமை வரல. அப்போ ஃபங்க்ஷனுக்கோசம் நம்ம ட்ரெஸ் எடுக்கலான்னு போனேன் நான். வேலூரில் பார்த்தீங்கன்னா வேலூரில் கலெக்ஷன் சொல்லிட்டு கலர்ஸ் பாருங்கள். போன ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனுக்கோசம் போகிறதுக்கு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போகிறதுக்கோசம் நம்ம ட்ரெஸ் எடுக்கல போனோம். என்னடா பார்த்தா வேலூரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கலெக்ஷன், அதாவது கலெக்ஷன் சொல்லிட்டு வேலூர் கலெக்ஷன் சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபேமஸ் துணி கடை. அதில் பாருங்கள், நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்ப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கார வேலைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அஜய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க மேனேஜர். அவங்க உண்மையிலே சொல்கிறேன், நீ காசை கொடுத்தா கூட அந்த அளவுக்கு உபசரணம் இருக்காது. நான் போய் நின்னேன், ஆனால் சரணண்ணா வான்னு சொல்லிட்டு அவர் எடுத்து கொடுத்த ஃபேன் செட்லாம் அவ்வளோ அருமையாக செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. இதில் வந்து அந்த கடை வந்து நல்லா பெருசாகிறதுக்கான காரணம் என்னாக்கா அங்கே ஒர்க் பண்ணுற தொழிலாளிங்க மட்டும்தான். அவங்க இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு ஓனர் மேலே வர முடியும். அதில் வந்து ஒரு ரொம்ப பணிவு, அந்த எல்லா கஸ்டமருக்கும் ஒரு அன்பான உபசரணை. உண்மையாக சொல்கிறேன், அந்த கலர்ஸ் ஓனருக்கு வந்து அந்த அஜய்க்கும் சிங்கார வேலருக்கும் அதிகமான ப்ரொமோஸ் கொடுத்தா கூட தப்பே கிடையாது. நல்ல ஒரு அருமையான ஒரு இது. நீ நம்பாட்டீங்க, நான் காசு கொடுத்தா கூட நான் வந்து இதை எடுத்து போயிடணுங்களே. என் கூடயே வந்தார் ஒருத்தர் வச்சு பேக் எடுத்து வச்சு என் காரில் இருந்து பேக் எடுத்து வச்சார். பாருங்க அண்ணா, எல்லாருக்கும் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு யார் காரணம்னா நீங்கள் தான் சார். அந்தளவுக்கு பணிவான ஒரு நான். ஆனால் சரணண்ணா அந்த பணிவானது நாங்களும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சின்னதாக அந்த துணி கடை இன்றைக்கி வந்து பெரிய லெவலாக இருக்குது. உண்மையிலே சொல்கிற பாருங்க, அந்த ஒர்க்கரை விட அந்த ஓனர் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய மனசு பாருங்கள். அந்த அளவுக்கு பக்குவமாக அந்த ஓனரு குமஸ்தா அவங்க வச்சு வேலை செய்கிறாங்க பாருங்க. அவங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க ஒர்க்கரை. அந்த ஓனருக்கு மனமார்ந்த நன்றி. அந்த அஜய்க்கும் அந்த சிங்கார வேலன் சாருக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து அதிகமான வேலைங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ரொமோஷன் அடுத்த ஸ்டெப்புக்கு கொடுக்கணும்னு அந்த ஐயா வேண்டிக்கிறேன். உண்மையிலே அருமையான சூப்பரான ஒரு ஒர்க்கர். அங்கே இருக்கிற எல்லா ஒர்க்கரும் அருமையான ஒர்க்கர் பாருங்கள். வாங்க வேலூரில் பார்த்தீங்கன்னாக்கா தி கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு அது நல்லா ஃபேமஸ்ஸு. எட்டிங்களே போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேணும் துணிலாம் விலை கம்மியாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நேற்று போட்டு இந்த ட்ரெஸ்ஸு போட்டு பாருங்க, இதில் போட்டு சோல்டர் வீடு அது அவர் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. சரணான இப்படி போடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபேண்ட்டு போடு, ஷூ, இந்த ஷூ கூட பாருங்கள். அதனால் பாருங்கள், ஒருத்தரை பற்றி நல்லா சொல்ல தப்பே கிடையாதுங்க. நல்லது செய்தால் சொல்லி தப்பே கிடையாது. நல்ல உபசரணை. பத்தாயிரத்துக்கு என்னை ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு இந்த ஃபேண்ட் டைட்டாக இருந்துச்சு, அந்த ஃபேண்ட்டு கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்து அங்கேயே கட்டிங் பண்ணி கொடுக்குறாங்க எல்லாமே. அதே மாதிரி உட்கார வச்சு எனக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கி வந்துடுறேன் போயிட்டு அவ்வளோ சந்தோஷமாக பாருங்கள். அதுமாரி நல்லது செய்யுங்க, நல்லது நடக்குங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படி எண்ணறோம் எண்ணமோ நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொருத்தரை பற்றி சொல்கிறேன் பாருங்க, அதுக்குள்ள வண்டி பாருங்க சார். இன்றைக்கி எல்லா வண்டியிலும் பத்து பத்து ரூபா அதிரடி குறைப்பு. பத்து ரூபானா வெறும் பத்து ரூபா இல்லை, பத்தாயிரம் குறைச்சி கொடுக்க போகிறேன் எல்லா வண்டியிலும். இன்றைக்கி சோல்ட் அவுட் வீடியோவில் குறைச்சி கொடுக்க போகிறேன். ஏன்னா கிட்ட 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 வரணும். இன்னும் இருக்குது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி மூணு நாள் இருக்குது இன்னும். அதுக்கு வச்சுலாம் கவலைப்படாதீங்க. நான் விற்றுற மாட்டேனா, நான் விற்பனா விற்க மாட்டான்னு கமால நீங்கள் சொல்லணும். இரநூத்தம்பது வண்டி விற்பனா இல்லை முந்நூறு வண்டி விற்பனா நீங்கள் தான் சொல்லணும் எல்லாருமே. ஒரு ஒரு கமாண்ட்ஸ், ஒரு ஒரு லைக்கு, நீங்கள் போகிற லைக்கு தான் எல்லாருக்கும் நம்ம செய்யலான்னு ஆசைப்பட்றேன். முதியோர் இல்லத்துக்கு கொஞ்சம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இதை செய்யலான்னு பண்ணுறேன். பண்ணலாம் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, வெரிட்டோ, இருபது வரும் மைலேஜ். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டே கால் தான் சொல்லியிருந்தேன், அப்புறம் ரெண்டு ரூபா ஆக்கினேன். இப்போ லாஸ்ட்டாக ஒன்று தொண்ணூறு சொல்ல வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து சுகுராக குத்துறா. வெறும் பதினஞ்சாயிரம் வண்டி குறைச்சி கொடுத்துறேன் பாருங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, அத்தையும் குறைச்சி வாங்கி கொடுப்பேன். இருபது வரும் மைலேஜ், பன்னெண்டு மாடலு. இந்த டாடா சும்மா பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இஸ்டு ரெண்டு ஓனரு. ஃபஸ்ட்டு ரெண்டே கால் ஆக்கினேன், ரெண்டு ரூபாய் ஆக்கினேன், ஒன்று தொண்ணூறு ஆக்கினேன், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன். கெட்ட வாங்க, ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்துடலாம். ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துருவேன். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இஸ்டு ரெண்டாயிரத்தி முப்பது பேப்பர் கரண்ட்டு தெளிவாக இருக்கும். தனியாக வீடியோ போடுறேன், போட்டு பாருங்க. இந்த ஸ்கோடா பேப்பையா பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ரெண்டே கால் ஆக்கினேன், அப்புறம் ரெண்டு ரூபாய் ஆக்கிறேன். இப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சுகுராக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார். வண்டினா வண்டி நூற்றுக்கு நூறு சார். உண்மையாக சார் நம்பி எடுத்து போகலாம் சார் வண்டி. நான் கிட்டத்தட்ட நாலு நாள் அந்த வண்டி ஓட்டி இருந்தால் நல்ல மைலேஜு, சரியான வண்டி sir. A C, power steering, power window, central lock, back back wiper, alloy wheel எல்லாமே சார் வண்டியில். வண்டி நம்பி எடுத்து போகலாம். லாங் எங்கே வேணால் போகலாம் சார். நான் நாலு நாளாக ஓட்டியிருந்தேன், ஐநூறுரூவா போட்ட டீசல் அப்படியே இருக்கும். வெறும் எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வண்டி. ஏன்னா நான் நல்லா நல்லா சொல்லுவேன், நல்லா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். உண்மையில் நல்ல வண்டி, விட்றாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸில் கரண்ட்டில் இல்லை. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. அப்புறம் ஒன்று எழுபத்தஞ்சுக்காகனே, அப்புறம் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்ல ஒன்று அறுபது சுகுராக கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு சுகுராக கொடுத்துடலாம் சார். கெட்டவா பணத்தை கல்லு காட்டு குத்துறேன்.
இந்த டிசைர் பாருங்கள், ஒரு கஸ்டமர் முடிச்சிட்டாங்க. இதை நம்பி வந்துடாதீங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு குடும்பத்தோடு வந்து நம்ம செஞ்சிலேருந்து எடுத்தாங்க இது வண்டி. இது அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்துடாதீங்க, முடிச்சிட்டேன். இந்த ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு is to ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான் சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. மூணு ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறு சொல்லிக்கிறாங்க. ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு பல்ஸு பாருங்கள், ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டு பத்து ரெண்டு ரூபாய்க்கு சூடாக கொடுத்துடலாம். இந்த வெர்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபா போட்டிருந்தேன். அப்புறம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சுகராக கொடுத்துடலாம். பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சுருட்டிக்கு வரணும், தாராளமாக எடுக்கலாம், தப்பே கிடையாது. அருமையாக இருக்க வண்டி. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சுகராக கொடுத்துடலாம் சார். ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு, ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சுகராக கொடுத்துடலாம். ரெண்டு ரூபாய் கொடுத்துருவோம், ஒன்று தொண்ணூத்தஞ்சு கூட கொடுத்துருவோம் சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, நம்ம டார்கெட் அடிக்கணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள். நீங்களும் வேலையை கம்மியாக எடுத்துன்னு போகணும். ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துலாம். ரெண்டு பாஞ்சு கூட கொடுத்துருவோம் சார், ரெண்டு பத்து கூட கொடுத்துருவோம் சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, ஒரு பதினாலு யாருமே தர மாட்டாங்க. ஒரு சீட் கவர் போட்டு எதுவும் நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்கள், வர்ணா டீசலு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்கு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. ஒரு ரெண்டு ரூபா, ஒரு ஒன்று தொண்ணூத்தஞ்சு கிட்ட கிட்ட வாங்க, கம்மி கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு வெர்னா பாருங்கள், வேகனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பாஞ்சு சூறாக கொடுத்துடலாம். நல்லா இருக்கும் வண்டி. நீ ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கால் விற்கிற வண்டி. இந்த டாட்டா நானோ பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சுகுரா கொடுத்தலாம். பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு ரெண்டு ஓனர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு பொலிரோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரரூவா போட்டேன், அஞ்சு ரூபா ஆகுனா நாலே முக்கால் சொல்லிக்கிறேன், நாலாயிரரூபா சொன்னேன். வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சுகுரா கொடுத்துடலாம். அருமையான வண்டி, வாங்க. அடுத்து ரெனால்டு பல்ஸு பாருங்கள், சூப்பராக இருக்க வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டே கால் ரூபாய்க்கு. பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு சிங்கிள் ஓனரு, அதுவும் நல்லா இருபது வரும் டீசல் வண்டி தான்.
நிசான் மைக்ரா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு, இருபத்தஞ்சி வரும் மைலேஜ். அட்லீஸ்ட் அது இருபத்தி ரெண்டாவது கொடுக்கும். சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி ஏற்றுறேன். பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு. இந்த விஸ்டா பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று பாஞ்சு சூறாக கொடுத்துடலாம். விஸ்டா கெட்ட போகிறாங்க வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு ஐ டென் பாருங்கள், ஸ்போர்ட்ஸு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. மூணு முப்பது கேட்டு மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறு கூட சுகராக கொடுத்துருவாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறா. தெரியான வண்டி. அப்படி சுற்றி காமிச்சிரு வண்டி மட்டும். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துருவாங்க. சூப்பராக வண்டி. இதையும் சுற்றி காமிச்சிரு. அடுத்து பாருங்கள், டாட்டா விங்கரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டால் ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டாங்க. இன்னும் பத்து ரூபா கம்மின்னு ஒன்று முப்பத்தஞ்சு சுகராக கொடுத்துடலாம். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறேன். ஸ்கூல் ட்ரிப்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சரிதா, துணியெலாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நேராக வந்து அப்படியே கரெக்டாக வர சொல்ல ஒரு நைட்டு ஒரு ஒம்பது ஒம்பதே கால் ஆயிடுச்சு. அது போக சொல்ல பசி எல்லாருக்கும். அங்கே போனால் அங்கேருந்து ஒரு ஒரு கஸ்டமரு அங்கே சிப்பா இதில் வேலூரில் பார்த்தீங்கன்னா காட்பாடில் தம்பி பிரியாணின்னு சொல்லிட்டு செம்ம டேஸ்ட்டு. அங்கே ஒரு நண்பர் நம்மளு சர்ப்ரைசரு, அவர் பார்த்துட்டு, அவர் பேர் சுப்பிரமணி, சுப்பிரமணி ராமமூர்த்தி, ரெண்டு பேர் பேர் என்ன சரி ஞாபகம் இல்லை. பார்த்துட்டு அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா நல்லா இருக்குண்ணான்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சரவணா சரவணண்ணா பார்த்து பேசிட்டு அவர் என்ன பண்ணார், என்னண்ணா ஒன்று ஆர்டர் எடுத்தார். பாருங்கள், உண்மையாக சொல்கிறேன், இப்படிலாம் இருப்பாங்களான்னு உலகத்தில் இருப்பான்னு நினச்சிப்பால. அந்த வேலை செய்து உண்மையிலே அப்பாங்கெல்லாம் வந்து வேறு லெவலுங்க. ஏன்னா கரெக்டாக காலைல எட்டு மணிக்கு வந்துருக்காரு, நைட்டு பத்து மணி கூட அவர் ஹோட்டல் விட்டு போகிறாரு. எங்கள் பாப்பாவை படிக்க வைக்கணும் நான், நைட்டும் பகலும் ஓட்டி போட்டு செய்தாருன்னு சொல்லிட்டு சர்வராக வேலை செய்யார். என் வீடு ரெகுலராக பார்க்குறாரு. எனக்கு கார் ஒன்று ஓணுன்னாரு. இன்றைக்கி அந்த இதில் வேலை செய்து காலேஜில் படிக்க வச்சுற பாப்பாவை ஒரு சர்வராக இருந்து பாருங்கள். நான் தானே படிக்கலை, என்னால் படிக்க முடியலனா எங்கள் பசங்களால் ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, கண்டிப்பாக நான் நான் நல்லா வந்துட்டேன் அந்த காரை கண்டிப்பாக உங்களுக்கு தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் சொல்கிறேன். அந்த அண்ணனுக்கும் மனசார வாழ்த்துங்க, நல்லா இருப்பேன் சார். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஏழ்மையான சர்வர் சார் பிடிக்கும். நல்லா டிப் டாப்பாக இருந்துன்னு அவரே சாப்பிட்டு ரொம்ப அதாவது இவ்வளோவா கஷ்டம் இருக்கும்னு நினச்சி நம்ம நான் தான் கஷ்டப்படுறேன், நம்ம நம்மளோட அடித்தனமாக கீழே கஷ்டம். அதான் வாழும் போது வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே இருக்கிற நினச்சி பார்த்து வாழக்கூடாது, நம்மளுக்கு கீழே இருக்கிற நினச்சி பார்த்து வாழ்ந்து பாருங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது, அந்த நடத்துகிறமா வாழணும்னு சொல்லிட்டு எண்ணம் வரும் பாருங்கள். ஒரு ஒரு வீட்லேயும் இவ்வளோ இவ்வளோ கஷ்டம் இருக்கு பாருங்கள் எல்லாமே. விட்டுறாதீங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ற எண்ணம் தான். அடுத்ததும் சொல்லேன், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அப்பா அம்மா பத்திரமா பார்த்துங்க. அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் காசு பணம் சம்பாதிச்சாலும் அவங்களுக்கும் சில ஆசைங்க இருக்குது. இந்த லீவ் டைமில் டூர் ஒன்று இட்டு போவாங்க எல்லாருமே, எங்கெங்கே ஆசைப்படுறாங்க இட்டு போவோம். அவங்க வயசான காலத்தில் நம்ம அதாவது குழந்தை பருவம்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன குழந்தைய சொல்ல நம்ம தூக்கி வளர்த்த மாதிரி இப்போ வயசானவங்க வந்து நம்ம தான் தூக்கி அவங்க வளர்க்குற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் அவங்க என்ன அப்பா அம்மா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க, சந்தோஷம் வச்சுங்க. நம்ம சாமி கடவுள்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேண்டுற தெய்வம்ன்றது கிடையாது, முருகரோ எல்லாமே நம்ம கண்ணுக்கேற்ற தெய்வம் யாருன்னா நம்ம தாய் தாப்பன் தான். தாய் தாப்பனா அன்பாக பார்த்துங்க, நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைங்க. நம்ம சொத்து சேர்க்கறதுன்றது ஒரு வீடோ ஒரு காரோ அதெல்லாம் கிடையாது. கல்வி தான் இன்றைக்கி பெரிய சொத்து. நிறைய பேருக்கு பசங்களை படிக்க வைங்க, அவங்க வாழ்க்கை நல்லா வளரும். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு வண்டி சொல்லிடுறேன் பாருங்க. அந்த ஜஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி சுகுதா குத்தலாம், பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருக்கு டவேரா பாருங்க. நம்ம கம்மி ரேட் தான் தரப்போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கிடையாது, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம், ஒன்று எண்பது சுகுரா குத்தலாம். இந்த வே சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு ஏசி பக்கம் வரைக்கும் ஒரு ரூபாய் கேட்குறாங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு எண்பத்தஞ்சு ரூபா சுகுரா கொடுத்துடலாம். இந்த வண்டி வெறும் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். கிட்ட வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. டீசல் பெட்ரோல் நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கு சார். எல்லாம் வேணுன்றவங்க வேலூர் கலர்ஸ் துணி கடைக்கு போயிட்டு வாங்க. நல்லா இருக்குது, விலையும் கம்மி, நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். மனசில் பட்டது சொல்லிட்டேன், நல்லா இருப்போம் சார்.